அனைவருக்கும் வணக்கம். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டம். இன்றைக்கி நாங்கள் SIDP மூலமாக என்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலநடுக்க அலாரம். இது எதுக்காக பண்ணியிருக்கோம், இதோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கம் வரத்துக்கு முன்னாடி அலாரம் அடித்து மக்களை வந்து அலர்ட் பண்ணும். இதனால் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கலாம். இந்த அலாரம் வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 9 வோல்டேஜ் பேட்ரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸர், சேஃப்டி பின், அப்புறம் போல்ட்டு, காப்பர் ஒயர், இதை வச்சு தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராஜெக்ட் தான். இதோட யூஸ்ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கத்தினால நிறைய மக்கள் இறந்து போகிறாங்க. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நிலநடுக்கம் வரும் பொழுது இந்த அலாரம் மூலயமா மக்களை வந்து அதை அலர்ட் பண்ணும். இதனால் மக்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம்.
கை காமிச்சதுக்கப்புறம்
இந்த அலாரம் அடிக்கும் பொழுது நம்ம வீட்டை விட்டு வெளியே ஓடக்கூடாது பயந்துட்டு, நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த கேஸு, மெயின் பாக்ஸ் அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உறுதியாக இருக்க டேபிள் கடியில் போய் நம்ம சேஃப்டியாக இருந்துக்கணும். சப்போஸ் நம்ம வீட்டில் டேபிள் இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு கார்னராக, ஒரு செவுத்தோட கார்னர்கிட்ட போய் நம்ம உட்காந்து சேஃப்டியாக இருந்துக்கணும். இந்த நிலநடுக்கம் வரும் பொழுது இந்த கண்ணாடி பொருட்கள், கதவு, ஜன்னல் அந்த மாதிரி இடத்துல நம்ம நிற்கக்கூடாது. சப்போஸ் நம்ம நிலநடுக்கம் வரும்போது வீட்டில் இல்லை, வெளியே இருக்கோம் அப்படின்னா அப்போ எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பில்டிங்கு, மரம், மின்கம்பி அந்த மாதிரி இடத்துலலாம் நிற்காம ஒரு எம்டி பிளேஸில் நின்று நம்ம பாதுகாத்துக்க முடியும். இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா மக்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது அதோட மெயின் நோக்கம். நாங்கள் பண்ணதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கத்தினால இறந்து போகாமல் இருக்கணும், மக்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நிலநடுக்கம் வந்தால் தெரியணும், பேரழிவுகளை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட மெயின் கான்செப்ட்டு.
சரி, எனக்கு பண்ண.
அடுத்து இதை வந்து டெமோ பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட வீட்லேயும் இந்த அலாரம் இருக்கிற மூலயமா இந்த நிலநடுக்கத்தை முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு மக்களை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும் நம்பி தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
சரி.
Okay, thank you.